இது வந்து எங்க வீட்டு தோட்டம்.
அப்படியா ஒரு துறையில வந்து பெண்கள் பங்கெடுக்காம இருக்காங்க அப்படின்னா அந்த துறையில ஆண்களும் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு கவிஞர் சொல்றாரு.
இது எங்கள் அம்மா வந்துட்டு இதை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. இது அம்மா தான் வந்துட்டு எல்லா செடிகளுமே எல்லாமே அம்மா தான் வச்சது.
இல்லையா? அதனாலதான் வந்து பெண்களுடைய முன்னேற்றம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு.
அதை என்றைக்கும் பராமரித்து அதை வந்துட்டு அழகாக வளர்த்துட்ருக்குறாங்க.
ஸோ அடுத்த கேள்வி அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிக பெண் நீதிபதிகள் பணிபுரியும் உயர்நீதிமன்றம் எது?
இதில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் சின்ன வயசுலேயே இருக்கிற எங்கள் வீட்டில் இருக்க ஒரு தென்னை மரம் இருக்கும், நல்லா உயரமாக வளர்ந்துடுச்சு.
இந்தியாவிலேயே அதிக பெண்கள் பணிபுரியும் உயர் நீதிமன்றம் எது?
அப்புறம் அந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒரு வேப்ப மரம் வளர்ந்துருக்கு.
நீதிபதிகள்.
இப்போது இந்த இடையில ஒரு சீத்தா மரம் இருந்துச்சு.
பணிபுரியும் உயர்நீதிமன்றம் எது என்றுதான் கேள்வி.
அந்த சீத்தா மரம் வந்துட்டு இப்போ வந்துட்டு அது வயசாகி அது ஒரு மாதிரி உடஞ்சி போயிடுச்சு.
ஒரு கேள்வியை கண்டுபிடிக்கவே கேட்கிறேன். கேட்டுட்ட பதில்
அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு மருதாணி செடி, இதுவும் எங்கள் அம்மா வச்சது தான். இது வந்துட்டு கத்தாழை செடி. அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா சூரியகாந்தி, இது எங்கள் ஊரில் சூரியகாந்தின்னு சொல்லுவோம், சூரியகாந்தி இருக்கும். அப்புறம் வந்துட்டு நிறைய செடிகள்லாம் இருக்குது. செம்பருத்தி செடி, ஜெவந்தி செடி எல்லாமே இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதில் இப்போ காய் இல்லை. இது வந்து நாங்கள் சேம்பக்காய் அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடி இதை பற்றி ஒரு பதிவு போட்டிருப்பேன், அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். அழகாக இருக்கும் அந்த காய், சின்னதாக சிவப்பு கலரில் இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். அது குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
நீதிமன்றம் எது?
அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பிச்சிப்பூ, ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா
சரியா
அது ஒரு மருந்து செடி தான் இருக்குது, அதோட பேரை மறந்துட்டேன்.
பதில் சொல்லியிருக்கீங்க. பங்கேற்று பேசியமைக்கு நன்றி. பாராட்டுக்கள்மா.
அப்புறம் அங்கே சப்போட்டா செடி இருக்குது. சப்போட்டா 3 மரமாக இருக்கும் சப்போட்டா செடி. ரோஜா செடியெல்லாம் இருக்குது.
சரியான பதில் சொல்லியிருக்காங்க.
அப்புறம் வாழை மரம்.
கேள்வி என்ன அப்படின்னா,
நான் அந்த செடி பேர் சொன்னேன்ல, நொச்சி, அது நொச்சியும் இருக்குது. அதுக்கப்புறம் ஆடாத்தோடை செடி ரெண்டுமே இருக்குது. அப்புறம் வாழை மரம் இருக்குது. இதில் ஒரு பலா மரம் இருந்துச்சு, அதை வந்துட்டு வெட்டிட்டோம். அது வந்து ரொம்ப மேலே வளர்ந்துடுச்சு, அதில் இந்த காய் எதுவும் பறிக்க முடியல, ஓட்டிலலாம் வீட்டில் விழுந்து உடையுது அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அதை வெட்டிட்டோம். இது வந்துட்டு வெத்தலை கொடி. அப்புறம் இது எங்கள் அம்மா வளர்க்குற நாய். இவன் பேர் கன்னி, ப்ரீட் பேர் கன்னி கிடையாது, இவனோட பேர் கன்னி. அது கன்னி நிறத்தில் இருக்கிறதுனால எங்கள் அம்மா கன்னின்னு வச்சுருக்காங்க. இது வந்து எங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது ஒரு நாட்டு நாயும் அப்புறம் ஏதோ ஒரு ராட்வீலர் கிராஸ் மாதிரி இருக்குது. எப்போவுமே அலர்ட்டாக தான் இருப்பான், ஃபுல் டைம் அலர்ட்டு. காவலுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. என்ன ஒரு மோசமான குணம்னா ரொம்ப ஷார்ட் டெம்பரு. வெளியிலேருந்து யாரும் திடீர்னு வந்துட்டாங்க, அவன் குழந்தைங்களை கூட ரொம்ப அவன்கிட்ட சாப்பிட்ற நேரத்துலலாம் பக்கத்தில் போயிட்டாங்கன்னா கடிச்சிட்றான். அதான் அவன்கிட்ட ஒரு மோசமான குணம் இவன்கிட்ட. மற்ற மாதிரி காவலுக்கு ரொம்ப நல்லா இருப்பான். அப்புறம் லவ் பேர்ட்ஸ் கூண்டு, லவ் பேர்ட்ஸ் அதிகமாக இல்லை, நிறைய இறந்துடுச்சு, கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் இது ஒரு பலா மரம்.
அப்புறம் அந்த கார்னரில் அங்கே ஒரு பெரிய பலா மரம் இருக்கும். எங்கள் ஊரில் கூலன் வறுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கூலன்னா அந்த காய் வந்து பழம் வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்காது. பழுத்துச்சுன்னா நல்லா கொல கொலன்னு போயிடும். இது வந்துட்டு வறுக்கைன்னு சொல்லுவாங்க. நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும், பெருசாகவும் வரும். இப்போ இதில் காய்கள் இல்லை. இப்போ மாமரம் ரொம்ப வருஷமாக நிற்கிது, இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. இந்த வருஷம் பூக்கும்னு அம்மா சொன்னாங்க. அப்புறம் இங்கே வாழை மரம்லாம் இருக்கும் பார்ப்பீங்க. இது எங்கள் வீட்டில் இருக்க கோழி, அந்த சங்ககிரி சேவல், இல்லைனா கருஞ்சதை சேவல்னு சொல்லுவாங்க. இது அந்த சண்டைக்கோழி வர்க்கத்தை சேர்ந்தது. காலில் கத்தி கட்டி விட்ற சண்டை வர்க்கத்தை சார்ந்தது. இது அந்த கொங்கனாபுரம், சேலம், கரூர் போல் இந்த பக்கம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் சேலத்துலேருந்து தான் வாங்கிட்டு வந்து விட்டுருக்கேன். எங்கள் வீட்டில் ரொம்ப வருஷமாக இந்த பொட்டைக்கோழி நிற்கிது. இந்த பொட்டைக்கோழி இருக்க சேவல் பார்த்திங்கன்னா அதோட குஞ்சு தான். பெரிய சேவல் இறந்துடுச்சு. இதை வந்து நாங்கள் சீமை முதிரைன்னு சொல்லுவோம். ராமர் பழம், சீத்தாப்பழம்னு சொல்லுவாங்க, ராமர் பழம். இது வந்து கேன்சருக்கு நல்லதுன்னுலாம் சொல்லுவாங்க. இந்த செடி, இந்த மரத்தில் காய்க்கிற பழம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அப்புறம் எங்கள் வீட்டில் கருவேல மரம், கருவேப்பிலை ரொம்ப பெருசாக வளர்ந்து போயிடுச்சு. அப்புறம் இது வந்து நாரந்தி மரம். இது ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் இருக்குது. இது காய்க்கவே மாட்டேங்குது, அம்மா வெட்டி விட வேண்டியதானேன்னு கூட போன வருஷம் வரும்போது நான் சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா சும்மா தானே இருக்குடா, ஒரு பக்கமாக இருந்துட்டு போகுது, உனக்கு என்ன வந்து போச்சுன்னாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்க்குறேன், அதில் காய் காய்ச்சிருக்கு. காய் தெரியுதா உங்களுக்கு? காய் மேலே இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் ஒரு காய் இருக்குது பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டு உள்ள தோட்டம். கோழி கூண்டுலாம் இருக்கும். அப்புறம் சின்னதாக ஒரு தோட்டம். எங்கள் அம்மா கோழியெல்லாம் உள்ளே போகாத மாதிரி மிளகாய் செடி, அப்புறம் வந்துட்டு கீரை இருக்கும் பாருங்கள், சிவப்பு கலரில் பக்கத்தில் போய் காட்டுறேன். இதான் எங்கள் ஊரில் கீரைன்னு சொல்லுவோம். மற்ற கீரைகளை விட இதான் எங்கள் ஊரில் ஃபேமஸ்ஸு. இதான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பொரியல் தான் பண்ணி சாப்பிடுவோம் நாங்கள். பார்த்துக்கிடுங்க. இதான் எங்களோட தோட்டம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பகிர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.